ஓங்காரி என்பார் அவள் ஒரு பெண் பிள்ளை. தண்ணி போயிட்டு நீங்காத மச்சனிடம் உடையவளே அங்காரமாய் நின்று ஐவரை பெற்றிட்டு அங்காரத்துடனே இனி இருக்காதே. கோலமிகு காட்டும் கொலவிடி தாயே கோடி நலம் கூட்டும் குணமயிலை தாயே குணமயிலை தாயே குணமயிலை தாயே. சூளம் ஏந்துமணி சோதி கரத்தானே, சூளம் ஏந்துமணி சோதி கரத்தானே, சூரி ஏந்துகின்ற சுகித புறத்தானே, சூரி ஏந்துகின்ற சுகித புறத்தானே, கோலமிகு காட்டும் தாயே குணமயிலை. அன்பரை ஆட்கொள்ளும் அருமை நிறைந்தவளே, அருவத்து காளியாய் அமர்ந்தே இருந்தவளே, அன்பரை ஆட்கொள்ளும் அருமை நிறைந்தவளே, அருவத்து காளியாய் அமர்ந்தே இருந்தவளே, வினை போக்கி சுகமெல்லாம் தருபவளே, துன்பவினை போக்கி சுகமெல்லாம் தருபவளே, சுகிதவராகி என்னும் பெரிய திருவிடமே, சுகிதவராகி என்னும் பெரிய திருவிடமே, போல மிகுந்தாய் தாயே.
அம்மா, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, கோடான கண்ணுடையாள், அகினி சொரூபி பராசக்தி தாயே, காலை தரிசனம் கடவுள் தரிசனம், கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்று சொல்வார்கள் தாயே. அப்படி இருக்கும்போது இந்த பாவி ஆணாக பிறந்து அரச குடும்பத்திலே பிறந்து பல தவறுகளை செய்து வந்த பிறகு நான் வைத்த சிறு பூஜையை எனக்காக காட்சி கொடுத்த தாயே, மிக்க நன்றி, மிக்க மகிழ்ச்சி தாயே. இருந்தாலும் இப்போது அகோர தாண்டவம் விட்டு இந்த பெரிய காலனி என்று சொல்லக்கூடிய கிராமத்துக்கு நீ காலை தரிசனம் கொடுத்துள்ளாய் தாயே. இந்த பெரிய காலனி மகாசலத்திலே மக்கள் அனைவருமாக ஒன்று கூடி இன்பமுடன் உனக்கு பொங்கல் வைத்து வழிபாடுகளை செய்து விழாக்கள் நடத்தி வந்தார்கள் தாயே. இந்த விழாவிலே 6 தப்பு 100 பிழை கோடி பிழைகளே ஒரு வேளை இருந்தாலும் அவையெல்லாம் நீ பொறுத்தருள வேண்டும் தாயே. தாயே, கண்ணை எவ்வாறு இவை பாதுகாக்குமோ அது போல இம்மக்கள் அனைவரும் நீ பாதுகாக்க வேண்டும். இவர்களால் என்றவரை இப்பொழுது உனக்காக இந்த அகோர தாண்டவம் விட்டு நீ வரும் நாளிலே ஒரு உதிரவலை கொடுத்தார்கள். இந்த உதிரவலை ஏற்றுக்கொண்டு இந்த ஊரையும் இந்த ஊரிலே வசிக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளையும் இந்த ஊரை சார்ந்த சொந்த பந்தங்களையும் எப்பொழுதுமே நான் காத்து ரட்சிப்பேன் என்று மக்களில் மக்களாக இருந்து சத்திய வாக்கு கேட்கிறேன். அதை வரமாக நீ எனக்கு கொடுத்தால் அதுவே எனக்கு போதும் தாயே.
மகனே, நீயும் இந்த ஊர் மக்களும் எந்த ஒரு குறையில்லாமல் நான் பார்த்துக் கொள்கிறேன். கொடுத்தேன் வரத்தை பெற்றுக் கொள்வோம்.
தாயே, அதாவது முத்துமாரியாக திகழக்கூடிய உன்னுடைய அவதாரத்தை விட்டு அகோர தாண்டவ உருவத்தோடு இங்கு வந்திருக்கிறேன் தாயே. தற்சமயம் இந்த அகோர தாண்டவத்தை மாற்றியமைத்துக் கொண்டு சாந்த சொரூபியாக முத்துமாரியாக நின்று முத்து போல நீ அனைவருக்கும் காட்சியளிக்க வேண்டும் என்று இந்த பாலகன் பக்தியோடு கேட்கின்ற தாயே. மற்றொரு வரம் என்னவென்றால், ஒரு பெண்ணின் கற்பையை சூறையாட எந்த ஒரு மாடம் நினைத்தாலும் துரித்துள்ளத்தால் அப்பொழுதே அவன் உயிர் பறி போய்விட வேண்டும் தாயே. முதலும் முடிவுமாக அது நானாக இருக்கின்றேன். ஆனால் என்னை போன்ற ஒரு கொடிய மிருகத்தை இனி இந்த பூலோகத்தில் படைத்து அவன் சித்திரவதை அனுபவிக்க வேண்டும் தேவையில்லை தாயே. எனக்கு அதுவே செய்தால் அதுவே போதும் தாயே. தாயே
மகனே, நீ எதுவும் கவலைப்பட வேண்டாம். இதோ இருக்கிற பத்த என்னுடைய கருத்தில் இருக்கும் சூடாயுதத்தை வைத்து அவனை ஈஸியாக அழித்து விடலாம். பெற்றுக்கொள்.
கோவிந்தா தாயே, இப்பொழுது சாந்தமாக நின்று அனைவருக்கும் நீ காட்சி கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். கேளுங்கள் சபையர்களே, தங்கள் வீட்டில் மனக்கவலை, பணக்கவலை, குழந்தையின்மை பிரச்சனை அல்லது ஏதோ பல கவலைகள் இருந்தாலும் அவையெல்லாம் பொறுத்து நீங்க வேண்டும் என்றால் இப்பொழுது தாய் பராசக்தி முத்துமாரியம்மனாக திகழக்கூடியவள் அகோர தாண்டவ ரூபத்தோடு இங்கு வந்திருக்கின்றார். அன்னவர்களை கோரி அன்னவரிடத்தில் ஏதோ உங்களால் முடிந்த ஒரு காணிக்கை செலுத்தி நீங்க மந்திரம் போட்டுக்குங்க, பயன்படுத்திக்கங்க. ஏன்னா இதெல்லாம் ஒரு கொடுப்புங்க. இப்போ உங்க ஊர் மக்களால எங்களுக்கும் ஒரு இப்பேற்பட்ட காட்சி கிடைத்தது, எங்களுக்கும் ஒரு கொடுப்பு தான். இப்பேற்பட்ட நாடகம் வச்சதுக்கு எங்களுக்கு நன்றி. ஆகையில மந்திரம் போட்டதுக்கு போட்டு ஆக போட்டு.
சரி ஆனந்தி, பத்திரங்கள் எல்லாம் பறிபோடுத்த உரைத்தேன் தெரியுமா?
அத்தான். ஆமா.
அதாவது கைப்பற்றி சென்றது மீனா. அன்னவருக்கும் துணையாக இருப்பவன் யார் தெரியுமா?
யார் அத்தான்?
கூடவே இருந்து குழி பறித்தவன். அதாவது நயமாக வார்த்தையாடி நம்பிட்டு உப்பு நம்பிட்டு தின்னுட்டு நம்மளுக்கே துரோகம் செய்தவன் யாரு? அந்த கேடுகட்ட தளபதியார் தான்.
தளபதி யாரா?
அந்த தளபதியார் தான் நமக்கெல்லாம் கூடவே இருந்து இப்படி துரோகம் செய்தான். அவனை போய் சந்திச்சு அவன்கிட்ட இருக்கிற பத்திரத்தெல்லாம் பிடுங்கணும், உடனே புறப்படும்.
யாரு?
என் கூடவே இருந்து என் கூடவே இவ்வளவு வேலை செஞ்சு எனக்கே துரோகம் செய்து என்னுடைய அரண்மனை பத்திரங்கள்லாம்
சும்மா சூப்பரா இருக்குடா.
பொண்டாட்டி
ஏய், பஞ்சவர்ண பச்சை
ஒண்ணும் பண்ண முடியாது. என் மனைவி எனக்கு மட்டும்தான்.
வீரம் இருந்தால் ரெண்டு வாள். அதன் பிறகு நான் ஜெயிச்சா உன் பொண்டாட்டி என்கிட்ட கொடுத்துருவேன்.
புரியுதா?
உன் பொண்டாட்டி என்கிட்ட கொடுத்துரு.
அப்படியா? ஒரு கோடி ரெண்டு கோடி தராது.
இவ்வளவு நாள் என் பொண்டாட்டி வச்சிருந்தா கொஞ்ச நாளைக்கு உன் பொண்டாட்டி வச்சுக்கோங்க.
ஓ, வச்சிருந்தா வந்து நிலைமை பாருங்க. சரி,
ஏய்,
இதுக்கு இவ்வளவு வசனம்.
கடைசியா கிளம்புறான். ஏடா,
மனைவியா? மனைவி விட்டு செல்வோன் மனிதனே கிடையாது, கணவர் கிடையாது.
டேய், அப்படி இருக்கு. பாரு, எப்படி ஆடுறான் பாரு.
ஏன்னா ஒரு ஏன் சொல்லுவேன், மணி போட்டு கேட்பேன்.
என் பொண்டாட்டி தேவையா இல்லை, இவன் தானே தேவையா.
மனைவி உத்தமி பத்தினி, உலகம் போட்டு உத்தமி, நாயினி நல்ல தங்கா
என்னை வாழ் பயிற்சியா ஜெயித்து விட்டு அப்படி இருக்கும்போது என்னுடைய படைகளை பாடுறாங்க.
நாம் இருவரும் ஒன்று சேர்ந்து விட்டோம். இனிமேல் நமது வாழ்க்கையில் எப்பொழுதுமே ஆனந்தம் தான். ஆனந்தம் வந்ததடி ஆனந்தி உன்னாலே, ஜானகம் வந்ததடி ஆனந்தி உன்மேலே. உன்னாலே ஜானகம் வந்ததடி ஆனந்தி உன்மேலே. என் காதல் கண்மணி உன் கானம் கேட்கலையே, உயிருக்கும் உயிராய் வந்து என்னை வந்து சேர்ந்தது. அழகின் உருவே இதய மலரே உதயமாகும் புதிய நிலவே, ஆனந்தம் வந்ததடி ஆனந்தி. கேளுங்கள் சபையோர்களே, ஒரு குடத்திலே பாலையும் தண்ணீரையும் கலந்து வைத்தால் அன்னப்பறவையாகப்பட்டது பாலை மட்டும் எடுத்து பருகும். அதுபோல நாங்கள் நடத்திய நாடகத்தில் நன்மையும் உண்டு, தீமையும் உண்டு. நன்மையை மட்டும் நீங்கள் கருத்தில் எடுத்துக்கொண்டு வாழ்க்கையில் தயவு செய்து உங்கள் தாய் தந்தை இருவரையுமே மதித்து வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். இன்றிரவு எங்கள் ஆரணி ஆனந்தி நாடகம் நடத்தினால் நாங்கள் நடத்திய நாடகம் நீதிக்கு கிடைத்த தாலி, நீதிக்கு கிடைத்த தாலி அல்ல.
தெய்வம் தந்த தீர்ப்பு என்று சொல்லக்கூடிய காட்சியும் இக்காட்சியும் நிறைவேற்றது. கண்டுகளித்த மக்கள் அனைவருக்குமே எங்கள் உயிரினும் மேலான நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு செல்கிறோம். நீங்கள் அனைவரும் ஒற்றுமையுடன் கண்டுகளித்தது எங்கள் ஒட்டுமொத்த நாடக குழுவுக்கே கிடைத்த வெற்றி. ஆகையால கண்டுகளித்த மக்கள் அனைவருக்கும் எங்கள் உயிரினும் மேலான நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நாங்கள் விடைபெற்று செல்கிறோம். நீங்களும் சென்று வாருங்கள், நாங்களும் சென்று வருகிறோம். மீண்டும் ஒரு வாய்ப்பு இந்த நாடக குழுக்களுக்கு அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நாங்கள் அனைவரும் சந்தோஷமாக விடைபெற்று செல்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி. சுபம், சுபம், சுபம்.